நல்ல சாலை வசதி, மின்சாரம், நல்ல மின்சாரம், twenty four hours water supply. அவர் மொழியிலே சொல்றேன். பக்கத்திலே ஹாஸ்பிட்டல் இருக்கு, பக்கத்திலே தியேட்டர் இருக்கு, பக்கத்திலே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கியா. இப்படிதான் பேசல. ஹவுஸ் ஓனர் பிக்கல் பிடுங்க இருக்காதியா, ஒரு பிரச்சனை இல்லை. அஞ்சாம் தேதி வரைக்கும் வாடகையை கொஞ்சம் தள்ளி கொடுக்கலாம் ஐயா, ஒன்னும் இல்லையா, ஒரு தொல்லையும் இருக்காதியா, வாங்கய்யா. அந்த வீட்டு உரிமையாளர்கிட்ட போய், ஐயா கணவன் மனைவி ரெண்டு குழந்தைகள் தான் ஐயா, ஒருத்தர் இல்லைங்கய்யா, மாசமான அவர் ரெண்டு லட்சம் சம்பளம் டான்னு வாடகை கொடுத்துருவாருங்கய்யா, ஆள் தள்ளி இன்னி போடாத சலம்பாதியா, ஒரு பிரச்சனை இருக்காதியா, நீங்க அவருக்கே வீட்டை கொடுக்கலாம் ஏன்னு பேசுவாப்ல. அந்த வீட்டு உரிமையாளர்கிட்டையும் வீட்டுக்கு குடிவாரவர்கிட்டையும் பேசி இங்கேயும் தரகர் காசு இங்கேயும் தரகர் காசை வாங்கிக் கொள்வதற்கு பேர் என்ன? வீட்டு புரோக்கர். ஜப்பான் போய், அமெரிக்கா போய், ஆஸ்திரேலியா போய், அரபு நாடுகளில் போய் என் நாட்டுக்கு முதலீடு செய்ய வாங்க முதலாளிகளே, என் நாட்டுல படிச்சுட்டு ஐம்பது ஐம்பது லட்சம் ஐம்பது கோடிக்கு மேல இளைஞர்கள் இருக்காங்க, நிறைய இளைஞர்கள் வளம் இருக்கு, நிலம் எவ்வளவு வேணாலும் பறிச்சு தாரேன், நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்கிறங்க, தடையற்ற மின்சாரம் தாரோம், நீங்க உற்பத்தி செய்யற பொருளை வேகமாக எடுத்து செல்ல எட்டு வழிச்சாலை போட்டு தாரோம். இப்படி போய் நாடு நாடாக பேசி வருகிறவர்களுக்கு பெயர் அவர்கள் வீட்டு புரோக்கர்கள், இவர்கள் நாட்டு புரோக்கர்கள். இதனால் இதுல என்ன வேறுபாடு கண்டுட்ட நீ?